Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான egg gravy செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்போதுமே நம்ம வந்து முட்டை குழம்பு இல்லை முட்டை ஃப்ரை இந்த மாதிரி தான் நம்ம செய்வோம். கொஞ்சம் வந்து வித்தியாசமாக இந்த மாதிரி நீங்கள் முட்டையில் வந்து கிரேவி வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முட்டையில் வச்சு செஞ்ச மாதிரியே இருக்காது, அவ்வளோ சூப்பராக வந்து இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து சேர்த்தாச்சு, நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம். சீரகம் நல்லா வந்து பொரிஞ்சு வந்து வரட்டும். நான் இந்த கிரேவிக்கு வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ சீரகம் வந்து நல்லா வந்து பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் ஒரு வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூடவே சேர்த்துப்போம். இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதும். அந்தளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம். வெங்காயம் சேர்த்து வதக்கும் போது ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லா வந்து வதங்கிடுச்சு. இதில் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துப்போம். நம்ம கருவேப்பிலை சேர்த்து வதக்கும் போது நல்லா வந்து ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ அதை சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுடுவோம். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கும் போது ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லை அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கும் போது நல்ல ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. 2 பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். நான் வத்தல் தூளை சேர்க்கறனால பச்சை மிளகா வந்து 2 வந்து சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. ஒரு தக்காளி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூடவே சேர்த்துப்போம். நான் வந்து கிரேவி வந்து கொஞ்சமாக சேர்க்கறனால வெங்காயம் தக்காளி எல்லாமே ஒன்று ஒன்று தான் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து எவ்வளோ கிரேவி செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் தக்காளிலாம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாகி வேகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுப்போம். ஸ்டவ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டே வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. தக்காளி ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா புளிப்பு வந்து இருக்கும். ஸோ வந்து ஒரு தக்காளி வந்து கரெக்டாக இருக்கும். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. தக்காளி நல்லா வந்து சாஃப்டாகி வந்திருக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் ஒரு சேர்த்துருக்கோம், பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். ஸோ காரத்துக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுடுவோம். ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க மசாலா பொருட்களில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுப்போம்.
நம்ம மசாலாலாம் சேர்க்கும் போது கிரேவி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. இப்போ ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம்னு வச்சுட்டு ஒரு மூடி போட்டு வந்து வச்சுருவோம். ஒரு 2 நிமிஷத்துக்கு அந்த மசாலாவோட இது அப்படியே இருக்கட்டும். இப்போ 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்துக்க நல்லா பிரிஞ்சு வந்து மசாலையும் பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. மசாலா நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. வெங்காயம் தக்காளி நல்லா வந்து சாஃப்டாகி வந்திருக்கு. பச்சை மிளகா நல்லா வந்து வெந்துட்டு இப்போ நல்லா வந்து வதக்கியாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கிரேவிக்காக கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை. ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். இப்போ தண்ணி வந்து சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. கம்மியாக இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நான் கிரேவி வந்து கொஞ்சமாக தான் செய்கிறேன். நான் வந்து கொஞ்சமாக வந்து வச்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வந்து வச்சுருவோம். இப்போ நம்ம முட்டையை வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் சின்னதாக வந்து கரண்டி ஆம்லேட் போடுறதை வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அந்த முட்டையை வந்து உடச்சி ஊற்றிப்போம். நம்ம எப்போதுமே முட்டை குழம்புன்னா முட்டையை ஒன்று அவிச்சு போடுவோம், இல்லை உடச்சி ஊற்றி செய்வோம். இந்த மாதிரி வந்து செய்ய மாட்டோம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். முட்டையை வந்து உடச்சி ஊற்றிப்போம். நான் இன்றைக்கி ஹாஃப் பாயில் நம்ம எப்படி போடுவோமோ அந்த மாதிரி நான் வந்து போட போகிறேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து சேர்த்தாச்சு. முட்டை வந்து உடையாமல் அழகாக வந்து வந்திருக்கு. இப்போ வந்து முட்டைக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். ரொம்ப உப்பு சேர்த்துட்டு தேவையில்லை, நம்ம கிரேவிலலாம் உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ முட்டைக்கு மட்டும் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு வந்து சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக வந்து பெப்பர் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பெப்பரும் சேர்த்தாச்சு. இப்போ ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். நம்ம ஹாஃப் பாயில் வந்து ரொம்ப வந்து வேக வைக்க மாட்டோம். லைட்டாக வெந்ததுக்கப்புறம் எடுத்துருவோம். இது கொஞ்சம் நல்லா வந்து வேகட்டும். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா வந்து வெந்திருக்கு. இந்தளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம கிரேவி வந்து சூப்பராக வந்து நல்லா வந்துடுச்சு. நல்லா எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்து வந்திருக்கு. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஹாஃப் பாயிலை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். இப்போ இதே போல் அடுத்த முட்டைக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 3 முட்டை சேர்க்குறேன். இதே போல் நம்ம மறுபடியும் வந்து ஹாஃப் பாயில் வந்து போட்டு எடுத்துப்போம். ஹாஃப் பாயிலுமே ரொம்ப வந்து லைட்டாக வந்து வேக வைக்கணும் அவசியம் இல்லை. ஒரு 80% வந்து வெந்தால் போதும். மீதி வந்து நம்ம கிரேவிலே வந்து வேக வச்சு எடுத்துப்போம். எடுத்தாச்சு. இப்போ இதே போல் முட்டைக்கு தேவையான அளவுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். இப்போ இதே போல் நம்ம பெப்பர் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் 80% நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். இதே போல் நீங்கள் எத்தனை முட்டை சேர்க்குறீங்களோ அதே போல் செஞ்சு வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து 3 முட்டை வந்து செய்கிறேன். பாருங்க, இந்தளவுக்கு நல்லா வந்து வெந்துடுச்சு. இதை வந்து எடுத்து வச்சுருவோம். இதே போல் நான் இன்னொரு முட்டையை வந்து ரெடி பண்ணி வச்சுக்க போகிறேன்.
இப்போ ரெண்டு முட்டையும் எடுத்தாச்சு. இப்போ அதே வந்து கிரேவியில் வந்து மெதுவாக வந்து சேர்த்துடலாம். அதாவது இன்றைக்கி வீடியோக்கு காமிக்கிறதுக்காக கிரேவியில் வந்து மிக்ஸ் பண்ணாமல் வந்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து வீட்டுக்கு செய்கிறீங்க அப்படின்னா கிரேவி வந்து நல்லா வந்து சூடு பண்ணி அந்த மசாலா எல்லாத்தையும் மேலே வந்து போட்டு மேலே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்போதும் ஒரே போல் செய்யாமல் இந்த மாதிரி நீங்கள் வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக வந்து இருக்கும். நீங்கள் வீடியோ ட்ரை பண்ணி பார்த்து எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது இப்போ நிறைய வீடியோஸ் பார்க்கணும், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நிறைய கிரேவி ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கோம், முட்டை ரெசிபிஸும் போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.